ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
வாரிசு இல்லைன்னா திமுக சதுரி இருக்கும், வாரிசு இல்லைன்னா பாமக சதுரி இருக்கும். இதெல்லாம் வந்து கேவலமான பேச்சுக்கள். ஜனநாயகத்தின் மீது கிஞ்சித்தும் நம்பிக்கையும் மரியாதையும் மதிப்பும் இல்லாதவர்கள், ஜனநாயகத்தின் பொருள் புரியாதவர்கள் தான் இப்படிலாம் பேசுவாங்க. நாசியட்டிங்க இல்லையாங்க இந்த ஜாதி, இந்த குடும்ப அரசுன்றது அருவருப்பா இல்லை, வாந்தி வரல உங்களுக்கு? யார் பண்ணாலும் சொல்கிறேன் நான், இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லைங்க, ஸ்பெசிஃபிக்காக இவங்க அவங்கன்னு சொல்லலை, I'm talking in general. அருவருப்பா இல்லை உங்களுக்கு, கூசலை? அண்ட் ரிமெம்பர் ஒன் திங், இந்த ஃபேமிலி பாலிடிக்ஸ்ன்றது அடிப்படையில் தலித் எமான்சிபேஷனுக்கு எதிரானது.
கஷ்டப்பட்டு அடி உதெல்லாம் வாங்கி மேலே வரும்போது அந்த அதிகாரம் அவன் கைக்கு வரும்போது அதுக்கு நம்ம குவாலிஃபைடாகவும் இருக்கும், அதுக்கு தகுதியான ஆட்களாகவும் நம்ம இருப்போம். அப்பதான் நமக்கு அந்த பவரையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இப்போ கேட்க வந்த விஷயம் என்னன்னா சார், இப்போ நிறைய வாரிசுகள் இப்போ பவர்ல இருக்காங்க. லோ குவாலிட்டி லீடர்ஸ் வந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுது வாரிசு அரசியல்.
எஸ்.
ஏன்னா
இந்த காணொளியில் இவர்கள் விவாதிப்பதைத்தான் "உண்மை விளம்பிக்குலகில் மேன்மையிலாது பொய்மை புடைசூழ, கயமை காலூன்ற" என்று அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல் சொல்லி அதை மாற்ற, முதுமையர் முன்மொழிவோர் எவருமின்றி இருப்பவரை முன்மொழிந்து பக்தர்கள் புடைசூழ பல்லுயிர்கள் கைகூப்ப சித்தர்கள் பங்கு கொள்ளும் சீரிய ஆட்சியொன்றை சீக்கிரம் மண்ணில் கொண்டு வர வேண்டும் என்கிறது. இவ்வரியில் வரும் சித்தர் என்னும் சொல் தகுதியுடன் தரமும் உள்ளவர்கள் எனும் பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவ்வானவர்களை கண்டறிந்து முன்மொழியும் மகத்தான பணியை மனம் உவந்து செய்ய முயலும் நம்மை இப்பாடல்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் நல்லதிர்ஷ்டம் பெற்றவரே இழியோர்களுடன் கூட்டமைத்து அறியாமையால் அற்பனென்றும் அகம் அவிழ்ந்தோனென்றும் எத்தனென்றும் பட்டம் கட்டி இழிசெயல் விதைத்தது என்னவோ இங்காயினும் இதை விதித்தது அங்கென்று விழியுடையோர் நன்கறிவர். அவர்களை நன்னெறிப்படுத்த சத்குரு ஷிர்டி சாய் சத்சரிதத்திலிருந்து சில வரிகளை கவனத்தில் கொள்ள தருகிறோம்.
உபதேசங்களின் வகைகள். அவதூறு பேசுபவர் புறங்கூறுவோர் கண்டிக்கப்படுதல். அறிவுரை வழங்குவதற்கு சாய்பாபாவுக்கு எத்தகைய சிறப்பான இடமோ குறிப்பிட்ட நேரமோ தேவையிருக்கவில்லை. சந்தர்ப்பம் நேரிட்ட போதெல்லாம் தாராளமாக அவற்றை அவர் வழங்கினார். ஒருமுறை பாபாவின் பக்தன் ஒருவன் வேறொருவனை அவர் அறியாதபடி மற்ற ஜனங்களின் முன்னிலையில் திட்டினான். தனது சகோதரரின் நன்மைகளையெல்லாம் புறத்து ஒதுக்கி அவரின் குறைபாடுகளை குறித்து கேட்போர்கள் அருவருப்படையும்படியாக கருத்தூன்றி விரித்து பேசலுற்றான். அவசியமின்றி மற்றவர்களை புறங்கூறுவது மக்களுக்குரிய ஒரு மனப்பாங்காக இருப்பதை பொதுவாக நாம் காண்கிறோம். முனிவர்கள் இந்த புறங்கூறுதலை வேறொரு கோணத்திலிருந்து நோக்குகிறார்கள். அழுக்கை நீக்குவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. மண், நீர், சோப்பு முதலானவை. ஆனால் புறங்கூறுபவனுக்கோ அவனுக்கே உரித்தான வழி இருக்கிறது. அவன் மற்றவர்களது அழுக்கை, குறைபாடுகளை தனது நாவினால் அகற்றி நீக்குகிறான். ஒரு வகையில் அவன் தான் திட்டப்படுகின்றவனுக்கே உதவுகிறான். இதற்காக அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். புறங்கூறுபவனை திருத்துவதற்கு சாய்பாபாவுக்கு அவருக்கே உரியதான வழி இருக்கிறது. அவர் தமது நிறை பேரறிவினால் அப்புறம் கூறுபவன் செயலை அறிந்திருந்தார். மதியம் அவர் அவனை லெண்டித் தோட்டத்துக்கு அருகில் பார்த்தபோது வேலிக்கு அருகில் இருந்த மலத்தை உண்ணும் ஒரு பன்றியை அவனுக்கு சுட்டி காண்பித்து, பார், அது எவ்வளவு சுவை மனச் சிறப்புடன் மலத்தை பேராவலுடன் விழுங்குகிறது. உனது நடத்தையும் அத்தகையதே. உனது தோழர்களை நீ மனதார திட்டிக்கொண்டே இருக்கிறாய். பல்வேறு நல்வினைகளை செய்ததன் பலனாக நீ மனிதனாக பிறந்திருக்கிறாய். இவ்வாறு நீ நடந்து கொண்டால் ஷீரடி உனக்கு எவ்விதத்திலாவது உதவி செய்யுமா என்று கேட்டு அவனுக்கு அறிவுரை வழங்கினார். அப்பக்தன் இப்பாடத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு சென்றான் என்று சொல்லத் தேவையில்லை.